மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து நாம் பாரதியாரின் பாஞ்சாலி சபதத்தை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் தருமனின் யாகத்தை பார்த்து வெம்புகிற துரியோதனனுடைய பொறாமை குணங்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நேற்று அவனுடைய எண்ணம் பொறாமையினுடைய உச்சத்தை சந்தித்திருந்தது என்பதனை பற்றி சொல்லியிருந்தோம். பல பொருள்களை பார்க்கிறான். தருமனுக்கு முன்னால் வந்து குவிந்து கிடக்கிற பல பொருள்களை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டிய துரியோதனன் வெம்பி வெதும்பிக் கொண்டிருந்தான். அந்த அந்த யாகத்தை பார்த்து விட்டு வந்து இங்கே புலம்பிக் கொண்டிருந்தான் என்பதைத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பல பரிசு பொருள்கள் வருகின்றன. அவற்றையெல்லாம் பார்த்ததை நினைத்து பார்க்கின்றான். சில பேர் ஆடுகள் கொண்டு வந்து தந்தார்கள். சிலர் ஆயிரக்கணக்கான பசுக்களை கொண்டு வந்து தந்தார்கள். இவற்றையெல்லாம் பார்த்தால் இயல்பாகவே பொறாமை பிடித்த துரியோதனனுடைய மனம் எப்படி இருக்கும் என்பதனை நாமே உணர முடிகிறது. மாடுகள் பூட்டப்பட்ட பாரம் ஏற்றக்கூடிய வண்டிகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஒரு பக்கத்திலே கட்டுக்கட்டாக கரும்புகள், இன்னொரு பக்கத்திலே வாசனை திரவியங்களாகிய கஸ்தூரி, மொய்க்கக்கூடிய வண்டுகள் மொய்க்கக்கூடிய முட்டை விழுந்து பூமலர மொய்வண்டு தேன் குடிக்க என்று சொல்லுவோமே, மொய்க்கும் தேன் கூட்டங்கள். ஒரு பக்கத்திலே வேள்விக்கு தேவையான குடம் குடமான நெய்கள், தேனீக்கள் மொய்க்கக்கூடிய தேன் குடங்கள், குப்பாயங்கள். குப்பாயம் என்ற ஒரு புதிய சொல்லை பாரதியார் பயன்படுத்துகின்றார். குப்பாயம் என்றால் மேலுக்கு போடுகிற சட்டை, மேல் சட்டை, குப்பாயம். பொன் சரிகைகளை கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். சால்வை, பொன்னாடைகள், போர்வைகள், கம்பளங்கள், இவற்றையெல்லாம் எடுத்து வைத்து எடுத்து வைத்து எடுத்து வைப்போருக்கு கை ஓய்ந்தே போய்விட்டன. கை மட்டுமா ஓய்ந்து விட்டன? இல்லை இல்லை, பார்த்து பார்த்து கண்களும் பூத்து விட்டன, வேர்த்து விட்டன, கண்கள் காய்த்து விட்டன. அவன் மேலும் என்ன சொல்லுகின்றான் துரியோதனன்? இவற்றை கொண்டு வந்து சேர்க்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் அறிவு இருக்கிறதா? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தானா இருக்கின்றான், இவனுக்கு இவ்வளவு தேவைதானா? இல்லை இவன் வீரன் தானா, இவனுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்களே, இவர்களெல்லாம் அறிவியலிகளா என்று நினைத்து பார்க்கின்றான். அவனுடைய பொறாமை எண்ணம் அப்படி பேச வைக்கிறது. அவனுக்குள்ளாகவே பேசிக் கொண்டிருக்கிறான். பார்த்து வந்த காட்சிகளை எல்லாம் மனதிற்குள் அசை போட்டு அவனுக்கு அவனாகவே கொடுமையை வரவழைத்துக் கொண்டிருக்கின்றான்.
மேலும் பார்த்த காட்சிகளை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்றான். நினைத்து பார்க்கின்றான் துரியோதனன். யானை தந்தத்தால் ஆன பொருள்கள் பல. யானை தந்தத்திலேயே கட்டில், யானை தந்தத்திலேயே பல்லக்கு, யானை தந்தத்திலேயே பிடி போட்ட வாள், யானை தந்தத்திலேயே செதுக்கப்பட்ட சிற்பங்கள், யானை தந்தத்திலேயே செய்யப்பட்ட இருக்கைகள், கலைப்பொருள்கள், யானை தந்தத்தோடு சேர்த்து பொன்னையும் மணியையும் சேர்த்து செய்யப்பெற்ற நகைகள், ஆபரணங்கள், இப்படி கணக்கிட முடியாத யானை தந்தத்திலேயே செய்த பொருள்களே கணக்கிட முடியாதவை. இவன் கணக்கு போட்டு மனக்கணக்கு போட்டு குழம்பிக் கொண்டிருக்கின்றான். இந்த தந்தம் என்ற ஒரு சொல்லை வைத்தே மகாகவி பாரதியும் கவிதை விளையாட்டு நடத்தி இருக்கிறார். அங்கே கொண்டு வந்து சேர்த்தவர்கள் எப்படி பல விளையாட்டை நடத்துவது போல காட்சி அமைந்திருந்ததோ அதை போலவே தந்தம் என்ற ஒரு சொல்லை வைத்தே மகாகவி பாரதியும் சொற்சித்திரம் வரைந்திருக்கின்றார். தந்தத்தில் கட்டில்களும், நல்ல தந்தத்தில் பல்லக்கும் வாகனமும், தந்தத்தின் பிடிவாளும், அந்த தந்தத்திலே சிற்பமும் தொழில் வகையும், தந்தத்தில் ஆதனமும் பின்னும் தமனிய மணிகளில் இவை அனைத்தும் தந்தத்தை கணக்கிடவோ முழு தரணியின் திருவும் இத்தருமனுக்கோ என்று அவன் தந்தத்திலே ஆன பொருள்களை எல்லாம் அவன் சந்தத்திலே கொண்டு வந்து சேர்த்தான் பாரதி என்று பார்க்கிறோம். தந்தத்தில் கட்டில்கள், நல்ல தந்தத்தில் பல்லக்கு, தருமன் அமர்வதற்கான பல்லக்கு, பல்லக்கு வாகனம், தந்தத்திலாயே தந்தத்திலேயே யானை தந்தத்திலேயே செய்த பிடி வாள், அந்த தந்தத்திலேயே செய்த சிற்பங்கள், பல தொழில் வேலைப்பாடு அமைந்த கலைநயமிக்க சிற்பங்கள், இவை அனைத்தையும் தந்தத்தை வைத்து கணக்கிட முடியுமா? முழு தரணியில் திருவும் இத்தருமனுக்கோ என்று வேதனையின் வெளிப்பாட்டினை துரியோதனுடைய மூச்சு காற்று கூட அனல் காற்றாக தகிக்கிற அந்த பொறாமையினுடைய உச்சத்தை நம்மால் உணர முடிகிறது. மகாகவி பாரதியும் துரியோதனுடைய பொறாமை எண்ணத்தை அந்த தந்தங்களை வைத்தே கவிதைகளை சொந்தம் கொண்டாட வைத்திருக்கிற, பந்தம் கொண்டாட வைத்திருக்கிற அந்த அழகும் கவிதை வனப்பும் நேர்த்தியாக இருக்கிறது. துரியோதனுடைய பொறாமை எண்ணங்கள் வெளிப்பட்டாலும் கூட பாரதியினுடைய கவிதை, அந்த சொற்சித்திரம், அந்த சொல் விளையாட்டு, தந்தம் தந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்தம் மிக அற்புதமான சந்தமாக அமைந்திருக்கிறது. மேலும் துரியோதனனை பற்றி நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.